வணக்கம், நான் மதினி பேசுகிறேன். மீனை பாருங்கள், கரையை உலக்கிக்கிட்டு கிடக்குது. இந்த பாருங்கள், இப்போ வலையை வைக்க போகிறாங்க. பாருங்க எப்படி உலக்கிக்கிட்டு கிடக்குதுன்னு. அந்த தாளைக்குள்ளேயே தான் கிடக்கும். இந்த கரைக்குள்ள தான் வலையை வைக்கிறாங்க. நம்ம பின்னாடியே போவோம், எப்படி வளையிறாங்கன்னு பார்ப்போம்.
அவங்க போகிற வேகத்துக்கு நம்ம போக முடியாது போல். பாருங்க, இதில் சல்லிக்கல்லாக தான் இருக்கும். நல்லா சல்லிக்கல்.
தான் அதிகமாக இருக்கும். கருப்பட்டை.
அது எங்கே போயிட்டாங்க?
ரெண்டு இருக்கும். ஒரு சைடு போயா இருக்கும். ஒரு ஆள் அந்த கரை தொட்டாப்பு, ஒரு ஆள் இந்த கரை தொட்டாப்பு. இதை சுற்றி தான் மீனை சுற்றி வளைஞ்சு வருவாங்க. வந்து கரையை வந்து கலைக்கணும். அப்படியே மூட்டி ரெண்டு முனைப்பையும் மூட்டிடணும். மூட்டிட்டு உள்ளே நின்று கலைச்சி விடணும். அப்போ தான் மீன் போய் வலையில் தைக்கும். பாருங்க,
இந்தா நடுவை உலக்கிக்கிட்டு கிடக்குது. நிற்க சொல்லிட்டாங்க எங்கள் நிற்கலையே. ஏன்டா பின்னாடியே போக போக அப்படியே கலைஞ்சிரும் மீன்.
வலைய வைக்கிறாங்க. வலைய வச்சுட்டு அப்படியே கரையை போய் நம்ம உள்ளே கலைப்பாங்க. பார்ப்போங்க மீன் தச்சிருக்கான்னு. அடைச்சிக்கிட்டு வராங்க ரெண்டு கரையும்.
அங்கிட்டு ஒரு பக்கம் ஒரு போட்டில் முரல் வலைக்கு இலக்கி பிடிச்சிக்கிட்டு அலையிறாங்க.
கரையை வந்துட்டாங்க பாருங்க, அடைச்சு. நம்ம மீன் வருதான்னு போய் பார்ப்போம். வலையை ரெண்டு கரையும் வளைஞ்சாச்சு. இப்போ நடுவாக்கில் போய் கலைக்கிறாங்க ஒரு ஆள். நல்லா இருக்கு, தெளிவாக இருக்கு. சரியான தெளிவு.
எங்கிட்டாக இப்போ வலையை எடுத்து இங்கிட்டாக இழக்கிறாங்க. ஒரு ஆள் அப்படியே கரையை மீன் கிடக்கான்னு பார்த்துக்கிட்டு இருக்குது எங்கள் சித்தப்பா.
இந்த காலையில் கிடக்குது, அங்கே எங்கேயோ போகுது.
இங்கிட்டு வந்துருச்சு. இந்த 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 இதுக்கு நேரம் கிடக்கு பாருங்க. இந்த
அதான் கிடக்கு.
வலை கொஞ்சம் இங்கிட்டு வரணும். இந்த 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 ஓடுது பாருங்க. ஒரு சங்கு ஒன்று எடுத்துட்டாங்க.
பாருங்க, வலைய என் தம்பி இங்கிட்டு பாத்திட்டு வந்தான். வலையை விட்டுட்டு வரையில ஒரு சங்கு ஒன்று காலில் தட்டுட்டு எடுத்துட்டான் பாருங்க. ஆடு வச்சோம். வலையை பாருங்க பிடிச்சிக்கிட்டு இருக்கிறாப்புல. வலையில என்ன கிடக்குன்னு பார்ப்போம் வாங்க.
அங்கேருந்து பாருங்க.
இன்னும் கொஞ்சம் இந்த இதே மாதிரி தெளிவு இருந்துச்சுன்னா தெரியும்.
வலையை அங்கேருந்து பிடிச்சிக்கிட்டு அப்படியே வருவாங்க.
தெளிவே தெரியும்.
பிடிச்சிட்டு இங்கே வருவாங்க.
இது சங்கா. ரெண்டு கரையும் நின்று பாசி கூழாங்கல் வரும். ரெண்டு கரையும் நின்று ஒரு பக்கம் போயாவை அடுக்கிக்கிட்டு வரணும், ஒரு பக்கம் குண்டு சைடு அடுக்கிக்கிட்டு வரணும். அப்படியே அடுக்கி இந்த தொட்டாப்பு வந்து நெருக்கணும். அதுக்கப்புறம் கரையை கொண்டு போய் பார்ப்போம் மீன் என்ன கடை இருக்குன்னு வலையில். இந்த பாறை அங்கே போயிட்டு. என்ன வேற சல்லிக்கல்லா? குளிருது இந்த வெயிலுக்கே.
அங்கே கூட 10 வந்துருக்கணுமே.
எவ்வளோ அழகா இருக்குன்னு பாருங்க, எப்படி ஓடுறாங்கன்னு பாருங்க.
ஆ.
நெத்தையா வந்துச்சு. கரையை தான் இப்படி கொண்டு வரணும்.
சும்மா பார்த்து இழுத்து போட பக்கத்துலேயே பார்த்தேன்.
பாறை மீன் கிடந்துச்சுன்னு வலையை விட்டு வளைஞ்சோம். வலை
இந்த இருக்குல்ல பையங்காது.
ஆ அப்பமா.
தட்டுங்க. பாருங்க, நாங்கள் மீன் பிடிக்க வந்திருந்தோம். பாருங்க, இந்த மீன் தான்.
கிளி அது என்ன மீன்?
கிளி மீன் கிழிஞ்சான்.
சுண்டுப்பொடி, பாலை மீன், காரா,
பள்ளிப்பொடி, கிழக்கான்,
கிளைக்க.
கிளைக்கான், ஊடகம் கிடக்குது, பாறை கிடக்குது.
கண் நண்டு.
இதுதாங்க ஓலைக்காய் நண்டு, ஒரு பொட்டு நண்டு. நண்டு ஓடுது. விடு.
மாம்பாறை மாம்பாறை எங்களுக்கு மாம்பாறை மாம்பாறை நல்லா இருக்கு.
பாறை.
நல்லா இல்லைங்க போவோம்.
காரா ராமசாரம்.
அந்த நண்டு ஓடுது. பிடிச்சாச்சு. இப்ப அப்படியே வீட்டுக்கு அப்படியே கிளம்ப வேண்டியதான். வாங்க. வேற பாருங்க, கூலம் தான், கூலத்தை தான் எடுத்துக்கிட்டு இருக்காங்க.
வயிறு பசி ஆயிட்டு.
ஆமாம், 4 முழத்துல முள் கரெக்டாக எடுப்போம்.
திருக்க திம்பியா
நீ அங்கே பாத்தியில் திருக்க, அது இதுதான்.
அப்படியா?
ஆமாம்.
யாப்பா வந்துட.
இப்போ அப்படியே மீனையும் பிடிச்சாச்சு. அப்படியே வீட்டுக்கு கடற்கரை ஓரத்துலேயே போகிறோம். அப்படியே வீட்டில் போய் நம்ம சமைச்சு சாப்பிட வேண்டியதான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எங்களுக்கு ஆதரவு கொடுத்து சப்போர்ட் பண்ணுங்கள். எல்லா பேர்த்துக்கும் மனமார்ந்த நன்றிகள். மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
நாலு மீன் சுட்டுமா பொடி மீனை சுட்டு.